வணக்கம். ஒரு வேதியியல் சோதனைகள் ஏன் வந்து மற்ற அறிவியல் சோதனைகளை விட சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னா, வேதியியல் சோதனைகள் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு நிறம் மாறும், ஏதாவது வந்து பளபளன்னு நம்மளுக்கு ஒரு வண்ணமயமா பார்க்கறதுக்கு வந்து காட்சிகள் கிடைக்கும். ஆனா எல்லா நேரமும் நம்மளால ஒரு வேதியியல் சோதனைக்காக ஒரு வேதியியல் ஆய்வகத்துக்கு போய் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம வீட்டோட சமையலறை மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வேதியியல் ஆய்வுக்கூடம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு சோதனையை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பொருளோட வண்ணம் அப்படிங்கிறது அதுல நிகழக்கூடிய எலக்ட்ரான் நடனங்களை பொறுத்து. ஒரு எலக்ட்ரான் வந்து வேற ஏதோ ஒரு ஆற்றலை வாங்கிக்கிட்டு அது உயர் ஆற்றல் நிலைக்கு போகும். திரும்ப ஐயோ எனக்கு இங்க இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கீழே வரும்போது அது உறிஞ்சிக்கிட்ட ஆற்றலை வந்து மின்காந்த அலையா வெளிப்படுத்தும். இந்த எலக்ட்ரான் எவ்வளவு தூரம் இந்த மேல கீழே நடனமாடுது அப்படிங்கிறத அந்த மூலக்கூறினுடைய வடிவம் தான் பெரும்பாலும் முடிவு செய்யுது. ஒவ்வொரு மூலக்கூறும் அதனுடைய வடிவத்துக்கு அது எப்படி எலக்ட்ரானை நடனமாட வைக்குதுங்கிறத வச்சுதான் நிறம் இருக்கு. நிறைய மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா அதோட நிறத்தை வந்து அப்படியே நிலையா வச்சுக்கும். வெப்பநிலை மாற்றமோ இல்லை வேறு மாற்றங்கள் நடக்கும்போதோ அதனோட நிறம் பெருசா மாறாது. ஆனா ஒரு சில மூலக்கூறுகள் வந்து அந்த சுற்றுப்புற அந்த பேராமீட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெப்பநிலை இதெல்லாம் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி நிறத்தை மாத்திக்கக்கூடியதும் இருக்கு. இன்னும் ஒரு சில மூலக்கூறுகள் வந்து அது அமிலத்தன்மையுடைய அசிடிக் கரைசல்ல ஒரு நிறமாகவும் காரத்தன்மையுடைய பேசிக் கரைசல்ல ஒரு நிறமாகவும் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மஞ்சள். நம்ம ஆரத்தி கரைக்கும் போது மஞ்சளை வந்து ஒரு சுண்ணாம்போட சேர்த்து ஆரத்தி கரைப்பாங்க. ஒரு சில நேரம் சுண்ணாம்பு இல்லைன்னா சோப்பு கூட எடுத்து ஆரத்தி கரைப்பாங்க. இந்த சாதாரண ஒரு அமிலத்தன்மையோ காரத்தன்மையோ இல்லாம அந்த நியூட்ரலா இருக்கிற ஒரு நிலையில மஞ்சளா இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் ஒரு காரத்தன்மையுடைய நிலைக்கு போகும்போது அந்த வடிவம் மாறி சிகப்பு நிறமா மாறுது. இந்த சோப்பு போட்டாலோ இல்ல சுண்ணாம்பு போட்டாலோ அந்த ஆரத்தி கரைக்கிற அந்த நிறத்துக்கு வந்து மஞ்சள் மாறுறதுக்கு இதுதான் காரணம். இப்ப நம்ம ஊர்ல கூட நீங்க கேட்டீங்க அப்படின்னா துவைக்கிற சோப்புக்கு வந்து சவர்க்காரம் அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துவாங்க. அது வந்து காரத்தன்மை உடைய பொருள்னு குறிக்கிறதுக்காக தான் வந்து அந்த சவர்க்காரம் இருக்கு. சரி, இவன் பேசிக்கிட்டே இருக்கானேயா, பாம்பை வெளில எடுத்து விட மாட்டேன்றான் அப்படிங்கிற மாதிரி இது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். இது வந்து சிகப்பு முட்டைக்கோஸ், ரெட் cabbage. அது பார்க்க ரெட்டா இருக்காது, அது வேற விஷயம், பர்பிளா இருக்கும். பட் இதுக்கு பேர் வந்து ரெட் cabbage. இந்த இலைகளை, இதுல இருக்கக்கூடிய அந்த இலைகளை வந்து கொதிக்கிற தண்ணியில போட்டு அதுல இருக்கிற அந்த நிறமியை தான் நம்ம தனியா எடுத்து வடிகட்டி வச்சிருக்கோம். இந்த பொருள் அமிலத்தன்மை உடைய கரைசல்ல ஒரு நிறமாகவும், அசிடிக் சொல்யூஷன்ல ஒரு கலர்லையும், காரத்தன்மை உடைய கரைசல்கள் பேசிக் சொல்யூஷன்ல ஒரு நிறமாகவும் இருக்கும். அது எப்படி அந்த நிறம் மாறுது அப்படிங்கிறத தான் நான் காமிக்க போறேன். ஸோ இது வந்து இந்த முட்டைக்கோஸ் இலைகளை வேக வச்சு எடுத்த கரைசல். இது வினிகர். வினிகர் வந்து நீர்த்த அசிட்டிக் அமிலம், டைல்யூட் அசிட்டிக் ஆசிட். இது ஒரு வீக் ஆசிட். இது ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா கரைசல். இது வந்து காரத்தன்மையுடைய ஒரு கரைசல். இப்போ இந்த ரெண்டு கரைசல்லையும் இந்த முட்டைக்கோஸை வந்து நாம கொதிக்க வச்சு எடுத்த இந்த நிறமி எப்படி நிறம் மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதுல எல்லாத்துலேயுமே ஒரு 1-2 துளிகள் விடுறேன். இப்ப அமில கரைசல்ல வந்து இது ஒரு சிகப்பு நிறமா மாறுறதை நீங்க பார்க்கலாம். இதே இந்த கரைசலை நான் பேக்கிங் சோடா இருக்கிற கரைசல்ல விடும்போது இது வந்து ஒரு பச்சையும் நீலமும் கலந்த ஒரு நிறத்துக்கு மாறுறதை நீங்க பார்க்கலாம். ஒரு நியூட்ரல் சொல்யூஷன், அமிலத்தன்மையோ காரத்தன்மையோ இல்லாத ஒரு இதுல ஒரு பர்பிள் கலர்ல இருக்கிற இந்த நிறமி அமிலத்தன்மையில ஒரு நிறமாவும் காரத்தன்மையில ஒரு நிறமாவும் மாறும். இப்ப இதே கரைசலை ஸ்ட்ராங் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப சல்ஃபியூரிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் இதுல விட்டா இன்னும் அடர்த்தியான சிகப்பு நிறம் கிடைக்கும். இன்னும் தீவிரமான காரத்தன்மையுடைய பொருட்கள், இப்போ ட்ரெயின் கிளீனர்னு நம்ம பயன்படுத்துறதுல இருக்கிற சோடியம் ஹைட்ராக்சைடு இதுல ஊற்றும் போது இன்னும் இந்த பச்சை நிறம் வந்து அதிகமாகும். இது பொதுவாக நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கிற பொருள்ங்கிறதுனால நான் வினிகரும் பேக்கிங் சோடாவும் எடுத்துக்கிட்டேன். சரி, ஏன் இந்த நிறமாற்றம் நிகழுது அப்படின்னா, இந்த முட்டைகோஸ்ல வந்து anthocyanin அப்படின்னு சொல்லக்கூடிய நிறமிகள் இருக்கு. ஆந்தோசயனின்ங்கிறது ஒரு மூலக்கூறு கிடையாது, நிறைய மூலக்கூறுகளோட தொகுப்பு, ஒரு குரூப் ஆஃப் மாலிக்யூல்ஸ் வந்து anthocyanin அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமிலத்தன்மையுடைய கரைசல்ல இருக்கிற H+ இல்ல காரத்தன்மையுடைய கரைசல்ல இருக்கிற OH- ஹைட்ராக்சில் அயான் இது வந்து அந்த ஆந்தோசயனினுடைய வடிவத்தை வந்து மாத்துது. அது ஒரு ஒரு அனிமேஷனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இரட்டை பிணைப்புகள் வந்து டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகும். அது குவினோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில வடிவங்களை உருவாக்கும். பொதுவாகவே குவினோன்ஸ் வந்து ரொம்ப வைப்ரண்டான, ரொம்ப பளிர்னு நிறம் இருக்கிற தன்மை கொண்டவை. இப்போ இதுல இருக்கிற வினிகர்ல இருக்கக்கூடிய H+ புரோட்டானோ இல்ல ஒரு காரத்தன்மையுடைய பொருள்ல இருக்கிற OH- வந்து இந்த நிறமையினுடைய வேதியியல் வடிவத்தை மாத்துது. அந்த வடிவம் இந்த எலக்ட்ரான் நடனம் எவ்வளவு தூரத்துக்கு நடக்குது அப்படிங்கிறத மாத்தும் போது இந்த நிறம் மாறுதல் நிகழுது. இப்போ ஒரு காரத்தன்மையுடைய கரைசல்ல வந்து பச்சை நிறமா இருக்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப இதுல ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கிட்டு நம்ம இதுல வந்து அசிட்டிக் அமிலம், அதாவது வினிகரை ஊத்தி பார்க்கலாம், இது என்ன நிறம் மாறுது அப்படின்னு. இந்த டெஸ்ட் டியூப்ல நான் வினிகர் தான் வச்சிருக்கேன்.
திரும்ப அந்த அமிலத்தன்மைக்கு உடைய நிறத்துக்கு இது வந்துடும். இந்த காற்று குமிழிகள் மாதிரி தெரியறது வந்து இந்த அசிட்டிக் அமிலமும் ஆப்பசோடாவும் வினை புரியறதுனால கரியமில வாயு வர்றதுதான். இப்ப திரும்ப வந்து நான் இதுல காரத்தன்மையுடைய கரைசலை ஊத்துனேன்னா திரும்ப அது பச்சை நிறமாகும். இந்த விளையாட்டை வந்து நம்ம மாத்தி மாத்தி விளையாடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம விளையாட்டுத்தனமா இதை பண்ணாலும் வேதியியல் சோதனைகள்ல குறிப்பா ஒரு அமிலமும் காரமும் வந்து எப்ப வினை புரிஞ்சு முடிக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற டைட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வினைகள்ல இந்த மாதிரி அமிலத்தன்மையில ஒரு நிறமும் காரத்தன்மையில ஒரு நிறமும் இருக்கக்கூடிய பொருளை தான் பயன்படுத்துவாங்க. நீங்க 11வது 12வது வேதியியல் ஆய்வகங்கள்ல வந்து பினாப்தலின் பயன்படுத்துவாங்க. அது acid base indicator, நிறங்காட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மெத்தில் ஆரஞ்சு, மெத்தில் எல்லோ, இந்த மாதிரி நிறைய நிறங்காட்டிகள் இருக்கு. யூனிவர்சல் indicator அப்படின்னு ஒரு கரைசலினுடைய பிஹெச் அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு இதே மாதிரி நிறமி இருக்கு. அது ஒவ்வொரு பிஹெச்சுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். அதுக்கு ஒரு சார்ட் கொடுத்துருப்பாங்க, அதோட வச்சு பார்க்க முடியும். ஆனா நம்ம ஒரு வேதியியல் ஆய்வகம் வரைக்கும் போகாம நம்ம வீட்டு சமையல் அறையில செஞ்சு பார்க்கக்கூடிய ரொம்ப எளிதான ஒரு சோதனை முறை இது. நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்க. இன்னொரு காணொலியில இன்னொரு சுவாரஸ்யமான சோதனையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.